மத்திய மாகாண சபை உறுப்பினர் சஞ்சீவ கவிரத்ன இன்று காலமானார். அவர் தனது 44வது வயதில் காலமாகியுள்ளார்.
இருதயம் சம்பந்தப்பட்ட நோய் காரணமாக சில நாட்களுக்கு முன்னர் கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சஞ்சீவ கவிரத்ன அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்ற நிலையில் இன்று காலமானார். காலம் சென்ற சஞ்சீவ கவிரத்னவின் பூத உடல் இன்று அன்னாரின் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதன் பின்னர் மாத்தளைக்கு கொண்டு செல்லப்பட்டது. 1969ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதி பிறந்த சஞ்சீவ பண்டார கவிரத்ன முன்னாள் கலாசார விவகாரங்களுக்கான அமைச்சர் PB கவிரத்னவின் புதல்வராவார். அவர் மாத்தளை புனித தோமஸ் மற்றும் கொழும்பு ஆனந்த கல்லூரிகளின் பழைய மாணவராவார். பத்திரிகையாளரான சஞ்சீவ கவிரத்ன 2 பிள்ளைகளின் தந்தை என்பதுடன் சூழலை மிகவும் நேசித்து பாதுகாத்து ஒருவராகவும் திகழ்ந்தார். தும்பர மிட்டியாவத் என்ற சூழல் பாதுகாப்பு அமைப்பின் செயற்பாட்டாளராக இருந்த அவர் மாத்தளை இயற்கை சூழலை பாதுகாக்க பாடுபட்ட ஒருவர். 1991ஆம் ஆண்டில் மத்திய மாகாண சபைக்கு தெரிவான அவர் 2001ஆம் ஆண்டில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் மீண்டும் 2004ஆம் ஆண்டில் மத்திய மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட அவர் இறுதி வரை அந்த மாகாண சபையின் உறுப்பினராகவே இருந்தார்.
ඉතිහාසය අමතක කරලා අපිට යන්න පුළුවන් කමක් නැහැ.
வரலாற்றை மறந்து எம்மால் செயற்பட முடியாது. JR ஜெயவர்தனவின் கைநூலையும் பிரேமதாசவின் கைநூலையும் புறந்தள்ளிவிட்டு எம்மால் பயணத்தை தொடர முடியாது. அந்த தலைவர்கள் அரசியல் ரீதியாக நாட்டில் ஏற்படுத்திய மாற்றங்கள் மற்றும் புரட்சிகளை நாங்கள் புரிந்து கொள்ளும் வரை எம்மால் இந்த பயணத்தை தொடர முடியாது.
මේ ගමන යන්න පුළුවන් කමක් වෙන්නේ නැහැ.
மாத்தளை ரத்தொட்ட கம்பியேற்றிய கைகாவலியில் அமைந்துள்ள அன்னாரின் வீட்டிற்கு பூதவுடல் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் இறுதி கிரியைகள் எதிர்வரும் புதன்கிழமை இடம்பெற உள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.